ஹாய் காய்ஸ், நம்ம பார்ட் ஒன்ல இந்த செஸ் வந்து யார் ஆட்சி காலத்தில் வந்ததுனோ, எந்த நூற்றாண்டில் பிறந்து இந்தியாக்குள்ளே வந்ததுனோ, அதுக்கப்புறம் இந்த எந்த டேட்டில் வந்ததுனோ, எந்த மாதத்தில் வந்ததுனோ, எத்தனை கட்டம் இருக்குதுனோ, காயின்ஸ் பேர் என்னென்னு நம்ம பார்ட் ஒன்ல பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ பார்ட் டூவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு தெரியுமா? சா இந்த காயின்ஸோட மூமெண்ட்லாம் எப்படி இருக்குன்றத நான் உங்களுக்கு இதில் காட்ட போகிறேன். இந்த சிப்பாய் எப்படி மூவ் ஆகும் தெரியுமா? ஃபஸ்ட்டு எடுத்து வைக்கும்போது ரெண்டு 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 கட்டத்தில் மூவ் ஆகும். அடுத்த ஆட்டத்துலலாம் ஒரு கட்டம் தான் மூவ் ஆகும். வெட்டுறது மட்டும் கிராஸில் வெட்டிக்கலாம் நம்ம சிப்பாயை வச்சு. யானை எப்படி போகும் தெரியுமா? ஒன்று இப்படி போகும், இல்லைனா இப்படி போகும். இதே காயின் இருந்ததுன்னா யானை போகாது, நின்றும். ஆனால் குதிரைக்கு அந்த ரூல்ஸ்லாம் கிடையாதுங்க, அது தாண்டி தாண்டி போகும். சிப்பாய் இருந்தாலும் என்ன, இல்லாட்டியும் என்ன, அது தாண்டி போய் இந்த சைட்லேயும் நிற்கும், இந்த சைட்லேயும் நிற்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் என்னன்னா டாவும் இல்லைன்னா எல்ஷேப்பும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதுதான் சிப்பாய். மந்திரி மந்திரி இது ஒயிட்ல இருக்கு இல்லையா, அதனால ஒயிட்ல இப்படி போகும், இப்படி போகும். ஆனால் காயின் இருந்ததுன்னா நின்றும். இது ராஜா. ஒரே ஒரே வாட்டி தான் மூவ் ஆகும். அது எப்படி இருந்தாலும் இப்படி இருந்தாலும் எப்படி இருந்தாலும் ஒரு வாட்டி தான் மூவ் ஆகும். இதுதான் ராணி. அம்மா எப்படி வீட்டில் எல்லா ரூல்ஸையும் போட்டு அவங்களுக்கு எதிராக எந்த ரூல்ஸும் இல்லையோ, அதே மாதிரி ராணிக்கு எதிராக எந்த ரூல்ஸும் இல்லை. அது எந்த சைடு வேணால் போகும், ஃப்ரீயாக இருக்கும் அது மட்டுக்கும். இந்த வீடியோ வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you guys.